ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களோட ஃப்ரெண்ட் அனிதா பேசுறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? நாம சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் நம்ம Brain தான். மூளைய ஆரோக்கியமா வச்சுக்கிட்டா நாம சந்தோஷமா இருக்கலாம். இப்ப நமக்கு எல்லாருக்கும் சந்தோஷமா ஜாலியா இருக்கிறது தான் பிடிக்கும். எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும், அதானே வேணும் எல்லாருக்கும். தலையாட்டுங்க, ஆமாவா இல்லையா? Very good. அப்போ நம்ம ஹாப்பியா இருக்கிறதுக்கு முதல் காரணம் மூளை வந்து ஆரோக்கியமா இருக்கணும். நமக்கு எல்லாருக்கும் மூளை இருக்கு. யாருன்னா கோவமா திட்டுறாங்கன்னா உனக்கு மூளை இருக்கான்னு தான் முதல்ல கேட்பாங்க. ஆனா எல்லாருக்கும் இருக்குன்னு தெரியும். ஆனா அத எவ்வளவு உபயோகிக்கிறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் சொல்றேன். நம்மலாம் மூளைய 10% தான் யூஸ் பண்றோம். 10%. அப்போ 10% இருக்கும் போதே நம்ம இவ்வளவு ஸ்மார்ட்டா இருக்கோம். இன்னும் ஒரு 30-40% யூஸ் பண்ணா எவ்வளவு ஸ்மார்ட்டா இருக்கோம் நம்ம. ஸோ இன்னைக்கு வகுப்புல மூளைக்கு எப்படி எக்ஸசைஸ் கொடுத்து அதை ஆரோக்கியமா வச்சுக்கலாம், அதை பத்தி மட்டும்தான் சொல்ல போறேன் நான். இப்போ நம்ம வந்து இந்த 10% இன்க்ரீஸ் பண்ணணும். எப்படின்னா அதுக்கு கொஞ்சம் வேலை கொடுக்கணும். மூளைக்கு நம்ம வேலை கொடுக்காமயே விட்டுட்டோம். அதுக்கு பின்னாடி பின்னாடி வேலை கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அந்த பலன் நம்மளுக்கு நிறைய வந்துட்டே இருக்கும். ஸோ நம்ம மூளைக்கு நம்ம என்ன மாதிரி வேலை கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கணும். இப்ப நம்ம பாத்தீங்கன்னா காலையில ஸ்கூலுக்கு வந்து ரெகுலரா போயிருப்போம், ரொட்டீனா இருக்கும். காலையில எழுந்தணும், அம்மா குளிச்சியா குளிச்சியான்னுவாங்க, ட்ரெஸ் எடுத்து வை போப்போன்னு விரட்டிட்டு இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், கடகடன்னு ஸ்கூலுக்கு ரெடி ஆகி வேகமா போவோம் வருவோம், அங்க ஸ்கூல்ல நடத்துறதை கேட்போம், சாப்பிடுவோம், திருப்பி ஸ்கூலுக்கு போவோம், ஹோம்ஒர்க் எழுதுவோம். இது ரொட்டீனா நடந்துன்னு இருக்கு. லைஃபே போரிங்கா இருக்கும், Brain வந்து டயர்ட் ஆயிடும். ஆனா அந்த பிரெயினை உற்சாகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும்னா, அது வந்து ஒரு ஒரு நாளுக்கு ஒரு ஒரு புது விஷயம் கத்துக்கணும்ன்ற ஆர்வத்துல இருக்கும். குட்டி வயசுல இருக்கிற பசங்களுக்கு தான் அந்த ஆர்வம் ஜாஸ்தியா இருக்கும். பிரெயினை நிறைய யூஸ் பண்ண முடியும் வாழ்க்கையில. அதனால வந்து Brain வந்து காத்துக்கின்னு இருக்கு, நீங்க ஏதாவது வேலை கொடுக்க மாட்டீங்களா, எனக்கு ஏதாவது சந்தோஷமா வச்சுக்க மாட்டீங்களா, என்ன ஆரோக்கியமா வச்சுக்க மாட்டீங்களான்னு Brain வந்து கொஞ்ச நாள் காத்துன்னு இருக்கும். அது வந்து உங்க ஸ்கூல் ஏஜ் காலேஜ் ஏஜ் வரைக்கும் தான். அதுக்கப்புறமா சோம்பலாய் அது தூங்க போயிடும். அதை வந்து நம்ம ஆரோக்கியமா வச்சுக்கணும்னா பல வழிகள் இருக்கு. அதை பத்தி மட்டும்தான் நான் இப்ப பேச போறேன். எப்படி நம்ம வந்து சாப்பாடு சாப்பிடுறோம் வச்சுக்கோங்களேன். உங்க அம்மா என்ன டிஃபன் தந்திருப்பாங்க, இட்லி இல்ல தோசை. திரும்ப திரும்ப இதே சாப்பிடும்போது நமக்கே இரிட்டேட் ஆயிடும். ஏமா வெரைட்டியா ஒரு டிஃபன் தர மாட்டியா அப்படின்னு கேட்போம். நம்ம கேட்போம் தானே.
ஆமா, திருப்பி திருப்பி அம்மா இட்லி தோசை செஞ்சா நம்மளுக்கு பிடிக்காது. வெரைட்டியா ஒரு டிஃபன் வேணும்னு நம்ம கேட்போம். சோ அதே போல பிரெயினுக்கும் வெரைட்டியான திங்ஸ் நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ வந்து மூளைக்கு வேலை கொடுத்தா நம்மளுடைய ஞாபக சக்தி அதிகமாகும். அப்போ நம்ம சந்தோஷமா வீட்டுல நம்ம செய்யக்கூடிய வேலையில டிஃபரன்ஸ் தெரியும். இப்போ அம்மா வந்து காலையில எழுந்தா லீவ்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எழுந்துரு, குளி, இதை செய், அதை செய்ன்னு சொல்லிட்டு கண்டினியூஸா சொல்லிக்கினே இருப்பாங்க. இப்போ நம்ம சிந்திக்கிற திறன் நமக்கு அதிகரிச்சுச்சுன்னா நம்மளே வந்து நமக்கு தேவைகளை செஞ்சுக்குவோம். நம்மளே அந்த வேலையெல்லாம் செய்யும் போது நம்ம வந்து மூளையை நல்லா பயன்படுத்தும் போது நல்லா சிந்திக்குவோம், நிறைய நாலேஜ் கிடைக்கும் நமக்கு. அப்போ அம்மாவை விட நமக்கு அதிகமா நாலேஜ் கிடைக்கும் போது அவங்களுக்கே சொல்லி தருவோம், இது மாதிரி இது இதுல நல்லது, இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லி தருவோம். சோ அப்படி சொல்லி தரும் பொழுது என்ன ஆகும்னா அம்மாவுக்கு ஆச்சரியமா இருக்கும், நமக்கு சந்தோஷமா இருக்கும், இவன் வந்து இவ்வளவு ஸ்மார்ட் ஆயிட்டானே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து லைஃப்ல எப்பவுமே அடுத்தவங்க சொல்றதை கேட்டு வாழ்றதை விட நம்ம சொல்றத அடுத்தவங்க கேக்குற மாதிரி நம்ம பிரெயினை ஆக்டிவா, பவர்ஃபுல்லா, ஆழ்ந்து சிந்திக்கூடியதா, ஸ்மார்ட்டா வச்சுக்கணும்னா நம்ம பிரெயினுக்கு சில எக்ஸசைஸ் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது அது கான்சென்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகும். சரியா? இப்போ 5 எக்ஸசைஸ் கொடுக்க போறோம். எக்ஸசைஸ்னா நீங்க உடனே ஐயோ குனிஞ்சு நிமிந்து வேலை சொல்ல போறாங்க இவங்க அப்படின்லாம் நினைச்சுக்காதீங்க. நம்ம என்ன பண்ண போறோம்னா வெறும் விரல்கள்ல தான் செய்ய போறோம். விரல்கள்ல செய்யும் போது இப்போ என்னோட வீடியோ உங்களுக்கு தெரியுதுங்களா? எல்லாருக்கும் என் வீடியோ தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த விரல்களை வச்சுதான் நம்ம பிரெயினுக்கு ஒரு எக்ஸசைஸ் கொடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, நல்லா ஜோரா கிளாப் பண்ணுங்க. எதுக்கு கிளாப் பண்ண சொன்னேன்னா, நீங்க எல்லாம் ரொம்ப ஸ்மார்ட் கிட்ஸ். இந்த ப்ரோக்ராம்ல வந்து உட்கார்ந்து இருக்கிறதே பெரிய ஸ்மார்ட் கிட் தான். அவங்களுக்கு நானும் எல்லாருக்கும் கிளாப் பண்றேன். நெக்ஸ்ட் வந்து கிளாப் பண்றதால என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த விரல்கள்ல எல்லாம் வந்து நம்மளுடைய நர்வ்ஸ் எல்லாம் வந்து இதுல இருக்கு. நம்ம கிளாப் பண்ணும்போது இந்த நர்வ்ஸ் எல்லாம் ஆக்டிவ் ஆகும். ஆக்டிவா இருக்கும்போது நம்ம வேலை செய்யும் போது நல்லா இன்ட்ரெஸ்டா செய்ய முடியும். அடுத்தது கிளாப் பண்ணும்போது இதனால நம்மளுடைய ஹேண்ட் ரைட்டிங் பெட்டர் ஆகும். டெய்லி நீங்க கிளாப் பண்ணி பாருங்க, 10 தடவை காலையில எழுந்தோடனே கிளாப் பண்ணுங்க. கிளாப் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு மனசுல உற்சாகம் வரும். எப்படின்னா ஒரு ரைமிங்கா கிளாப் பண்ணுங்களேன். 1 2 3 1 2 3 1 2 3 எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
இப்போ நம்ம மனசுல நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். கிடைச்சதுன்னா தம்ஸ் அப் போடுங்க. எல்லாருக்கும் போட தெரியும்ல? இப்போ வந்து நம்மளுக்கு Brain வந்து ரெண்டு இருக்கு. ஒன்னு ரைட் Brain, ஒன்னு வந்து லெஃப்ட் Brain. இப்போ நம்ம ரைட் கையில என்னென்ன வேலை செய்யும் போது நம்மளுடைய லெஃப்ட் Brain activate ஆகும். இப்போ ரைட்ல தான் எல்லா வேலையும் செய்யறோம். ரைட்ல எழுதுறோம், ரைட்ல சாப்பிடுவோம், ரைட்ல பல் தேய்க்குவோம். ரைட்டால ரீசன் லெஃப்ட் Brain சும்மா தான் இருக்கு, லெஃப்ட் ஹேண்ட் சும்மா தான் இருக்கு. ஸோ அந்த லெஃப்ட் ஹேண்ட் சும்மா இருக்கும்போது நம்மளுடைய ரைட் Brain வேலை செய்யாது. கொஞ்ச நாள் பார்த்துமே இருக்கும், நீங்க ஏதாவது வேலை தரீங்களான்னு பார்ப்போம். அப்புறம் வந்து ஸ்லீப்பிங் மோடு போயிடும். ஸோ நம்ம பாதி பிரெயினை தூங்க வச்சிடுறோம். அதனால லெஃப்ட் ஹேண்ட்ல சில வேலை செய்யணும். பல் தேய்க்கும் போது காலையில லெஃப்ட் ஹேண்ட்ல செஞ்சு பாருங்க. எழுதுறது சிலது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு 10 வார்த்தைனா லெஃப்ட் ஹேண்ட்ல எழுதி பாருங்க. உங்க மூளையில ஒரு உற்சாகம் வரும் உங்களுக்கே. ஒரு முட்டை ரவுண்டு போடுங்க. ஃபர்ஸ்ட் டிராயிங் மாதிரி லெஃப்ட் ஹேண்ட்ல ஒரு ரவுண்டு போட்டு பாருங்க. அடுத்தது ஸ்கொயர் போட்டு பாருங்க. அடுத்தது ட்ரையாங்கிள் போட்டு பாருங்க.
கூடவே செய்ய சொல்லலாமாம்மா அவங்கள? கூடவே செய்ய சொல்லு.
இப்ப கை எக்ஸசைஸ் மட்டும் அவங்க செய்ய சொல்லுவாங்க. சரி, நீங்களே இப்ப பேப்பர் வச்சிருந்தீங்கன்னா பக்கத்துல எழுதி பாருங்க, உங்களுக்கு அது உற்சாகமா இருக்கும். லெஃப்ட் ஹேண்ட்ல ஒரு சர்க்கிள் போட்டு பாருங்க, அப்புறம் ஒரு ட்ரையாங்கிள் போட்டு பாருங்க, ஒரு ஸ்கொயர் போட்டு பாருங்க, அது எந்த கோணல்ல போகும் பாருங்க. இதே நீங்க ரெண்டு கையும் வந்து இப்போ யூடியூப்ல போட்டு பாருங்க, ரெண்டு கையும் வச்சு எழுதுற குழந்தைங்க எல்லாம் அதி புத்திசாலியா இருக்கிறாங்க. ரெண்டு கையுமே எழுதுறாங்க, ரெண்டு கையுமே வரையறாங்க. ஸோ உங்களுக்கே ஆசையா இருக்கும், ஐயோ நம்மளும் இதை யூஸ் பண்ணணும், நம்ம பாதி பிரெயினை நம்ம வீணடிச்சுட்டு இருக்கோம் வாழ்க்கையில. ஏற்கனவே 10% தான் யூஸ் பண்றோம், அதுல பாதி Brain தூங்க வச்சுட்டோம், மீதி 5% தான் யூஸ் பண்றோம். நம்ம வாழ்க்கையில ஸ்மார்ட் கிட்டா இருக்கணும். ஸோ ரெண்டு கையிலையும் யூஸ் பண்ணுங்க. அதுக்கு லெஃப்ட் ஹேண்ட்ல நிறைய வேலை செய்யணும். இப்போ ஒரு புக்கு திறக்கிறீங்கன்னா கூட இப்படி லெஃப்ட் ஹேண்ட்ல எடுத்துட்டு அதை வந்து இப்படி திறந்து பாருங்க. அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட்ல பல் தேய்ங்க. ஸோ இனிமே உங்களுடைய ரைட் Brain வேலை செய்யணும்னா லெஃப்ட் ஹேண்ட்ல வேலை செய்யணும் நீங்க. அதனால இப்ப குளிக்கும் போது கூட மக்ல லெஃப்ட் ஹேண்ட்ல வந்து குளிங்க. அப்போ உங்களுக்கு கான்சென்ட்ரேஷன் பவர் அதிகமாகும். சரிங்களா? அடுத்தது வந்து கிளாப் பண்ணணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கிளாப் பண்ணும், அடுத்தது லெஃப்ட் ஹேண்ட்ல எழுதணும். இப்போ மூணாவது வந்து ஒரு எக்ஸசைஸ் சொல்ல போறோம். அதை வந்து நீங்க எல்லாருமே செய்யணும். எல்லாரும் கை எப்படி வச்சுக்கோங்க, எல்லாரும் கை இப்படி வைங்க.
வச்சுட்டீங்களா? இப்போ இந்த கையில 3 விரல வெளியில நீட்டுங்க. இந்த கையில ஒரு விரல நீட்டுங்க. இப்போ வந்து நம்ம மூளைக்கு ஒரு கேம். என்ன கேம்னா, இந்த கையில 3 விரல், இந்த கையில ஒரு விரல். இப்போ மாத்தணும் அப்படியே. இந்த கையில ஒரு விரல், இந்த கையில 3 விரல். நான் பண்றேன் பாருங்க ஸ்பீடா. இது மாதிரி யாருன்னா செய்யுங்க பாக்கலாம். அப்போ உங்க Brain ஆக்டிவா இருக்குன்னு அர்த்தம். நீங்களே செஞ்சு பாருங்க, விளையாட்டா இருக்கும். ஆனா உங்களால செய்ய முடியல. யாருன்னா கேமரா கிட்ட வச்சு செஞ்சு காமிங்க. இதுல 3 விரல், இதுல ஒரு விரல். நெக்ஸ்ட் அப்படியே மாத்துறோம். சிரிப்பா இருக்கா நீங்க செய்யறது? கடகடன்னு செய்யணும். அப்போ உங்க பிரெயினுக்கு நல்ல எக்ஸசைஸ் கொடுத்துட்டீங்க. நாளையில இருந்து உங்க Brain எவ்வளவு ஸ்மார்ட்டா இருக்க போகுது பாருங்க. நம்ம ரமேஷ் மொபைல்ல இருக்கவனுக்கு சிரிப்பு வருது, செய்ய வரல அவனுக்கு. விஷ்ணு செய்ய முடியுதா அவனுக்கு? இதுல 3 விரல், இதுல ஒரு விரல். எவ்வளவு ஈஸியா இருக்கு பாருங்க பிரெயினுக்கு எக்ஸசைஸ் கொடுக்கறது. Brain ஹாப்பியாவும் நீங்களும் ஹாப்பி ஆயிடுவீங்க. ஓகேவா? Very good. இப்போ அடுத்தது இன்னொரு சிம்பிளான பிரெயின்க்கு எக்ஸசைஸ். இப்படி வச்சுக்கோங்க. இப்போ இந்த விரல்ல கட்டை விரல்ல வெளியில நீட்டுங்க. இந்த விரல்ல சுண்டு விரல் நீட்டுங்க. வச்சுட்டீங்களா? அடுத்தது மெதுவா இந்த விரல்ல சுண்டு விரல், இந்த விரல்ல கட்டை விரல், இந்த கையில மாத்தி செய்யுங்க. நான் செய்யறேன் பாருங்க. நானே இப்ப தப்பா செஞ்சிட்டேன். இப்ப சரியா வரேன். இது வந்து மூளைக்கு கண்ணை மூடிட்டு இது செஞ்சு பாருங்க, அவ்வளவு அற்புதமா இருக்கும். விஷ்ணு எதுவுமே செய்யல. விரல் இப்படி சைடா நீட்டணும். தெரியுதுல உங்க எல்லாருக்கும் கேமராவை? சரி, இப்போ கிளாப் பண்ணிக்கோ. யாரெல்லாம் கரெக்டா பண்ணீங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் கிளாப் பண்ணிடுறேன். எல்லாருக்காகவும் நான் கிளாப் பண்ணிடுறேன். ஓகேவா? அடுத்தது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் இந்த எக்ஸசைஸ். என்னன்னா, இப்போ உங்க ரைட் ஹேண்ட் எடுத்துக்கோங்க. இந்த ரைட் ஹேண்ட் கிளாக் வைஸ் சுத்தணும், left hand anti clock wise சுத்தணும். சுத்துங்க. 1 2 3 4 5. 1 2 3 4 5. இப்போ இது ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்து செய்யணும். யார் யாருக்கெல்லாம் செய்ய முடியும்? இங்க பாருங்க, ஒரு கை முன்னாடி, ஒரு கை பின்னாடி. நான் சுத்துறது உங்களுக்கு தெளிவா தெரியுதா? தெரியுதுன்னா யாராவது ஒருத்தர் தெரியுதுன்னு சொல்லுங்க. ஜிஷ்ணு கரெக்டா வருதா இல்லையா? மேல பாக்காதீங்க, வரலையா?
உங்களுக்கு அன்மியூட் பண்றேன். யாருன்னா ஒருத்தர் பேசுறீங்களா அந்த கிளாஸ் எப்படி இருக்குன்ட்டு? ரமேஷ் அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க, இல்ல ஜிஷ்ணு அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க.
சுத்தமா வரமாட்டேங்குது.
யாருன்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. சொல்லுங்க.
சுத்தமா வரமாட்டேங்குது.
நல்லா இருக்கு. சரி, ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, அவங்க யாருன்னா பேசலாம்.
சுத்தமா.
தமிழ் செல்வி இருக்கவங்க பேசுங்கம்மா.
ஜிஷ்ணு பிராக்டிஸ் பண்ணுங்க. இதை அப்படியே பண்ணிட்டே இருங்க ஒரு வாரம். அடுத்த வாரம் நம்ம இதை திருப்பி ட்ரை பண்ணலாம்.
பாருங்க, நான் செய்யறேன் பாருங்க. உங்க பிரெயினுக்கு உட்கார்ந்த இடத்துல எக்ஸசைஸ் கொடுக்கணும், வேலை கொடுக்கணும். ஓகேவா? Very good. எல்லாருக்கும் கிளாப் பண்றேன். இந்த 5 எக்ஸசைஸ நீங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. டெய்லி காலையில எழுந்தோடனே செஞ்சிடுங்க. உங்க பிரெயினுக்கு எக்ஸசைஸ் முடிஞ்சிச்சு. உட்கார்ந்த இடத்துல செய்யலாம்.
இன்னொரு முறை அதை அப்படியே ரீகேப் பண்ணிடுவோம். 1 2 3 4.
சரி, ஃபர்ஸ்ட் வந்து கிளாப் பண்ணும். இப்ப முதல்ல இருந்து நான் சொல்றேன் 5 எக்ஸசைஸ் என்ன நான் சொல்றேன், முதல்ல இருந்து கவனிங்க. ஃபர்ஸ்ட் வந்து ரிதமிக்கா கிளாப் பண்ணும். அப்போ வந்து மியூசிக்கோட வர மாதிரி நம்ம பிரெயின் ரொம்ப சந்தோஷப்படும். 1 2 3 1 2 3 1 2 3. இது ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். அடுத்தது வந்து இந்த எக்ஸசைஸ் சொல்ல மறந்துடுங்க, 5வது எக்ஸசைஸ். ஆமா கரெக்ட். இது ரொம்ப சிம்பிளா இருக்கும். இது பாருங்க, இதை வந்து மாத்தி மாத்தி மேல ஏற்றிட்டே போகணும். இது வந்து 2 ஃபிங்கர், அடுத்ததுதான் 3 ஃபிங்கர் நான் போயிருக்கேன். பாருங்க, இது வந்து 2 ஃபிங்கர்ஸ். நம்ம மேலே ஏறி போயிட்டே இருக்கணும் வாழ்க்கையில. அதுக்காக தான் இது ஈஸியா இருக்கும், எல்லாரும் செய்யலாம், ரொம்ப சிம்பிளா இருக்கும். இது ரெண்டாவது எக்ஸசைஸ், 2 ஃபிங்கர் வச்சு பண்றது ரெண்டாவது எக்ஸசைஸ். அடுத்தது மூணாவது ஃபிங்கர், இதுல 3, இதுல 1. புரிஞ்சிச்சுங்களா? அடுத்தது இந்த ஃபிங்கர். அடுத்தது ரைட் ஹேண்ட் இப்படி சுத்தணும், லெஃப்ட் ஹேண்ட் ரிவர்ஸ்ல சுத்தணும். ஸோ உங்களுடைய 2 பிரெயினும் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஒரு பிரெயினுக்கு ஒரு வேலை, இன்னொரு பிரெயினுக்கு இன்னொரு வேலை கொடுக்கணும். 2 பிரெயினும் வேலை செஞ்சாக்கா நீங்க ரொம்ப ஸ்மார்ட் கிட் ஆயிடுவீங்க. ஈஸியா இருக்குங்களா? Very good. எல்லாருக்கும் கிளாப் பண்ணிடுறேன். நீங்க இந்த எக்ஸசைஸை கரெக்டா ஃபாலோ பண்றீங்க. காலையில எழுந்து செஞ்சீங்கன்னாவே அன்னைக்கு
இந்த Brain ஆக்டிவிட்டி எக்ஸசைஸால என்ன பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்லிடுங்கம்மா குழந்தைக்கு.
மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும்.
அது சொல்லிட்டாங்க அவங்க. நாலேஜ் இன்க்ரீஸ் ஆகும், அவங்க Brain பவர் இன்க்ரீஸ் ஆகும், ஆக்டிவா இருக்கும், பவர்ஃபுல்லா இருக்கும், ஆழ்ந்து சிந்திக்க முடியும். அவங்களுடைய Brain வந்து அதிகமா ஒர்க் ஆகும். இப்போ நம்ம 10% தான் உபயோகிக்கிறோம் நம்ம பிரெயினை. இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் கொடுக்கும்போது தினமே ஒரு 2-3% இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். சரியா? இப்போ நம்ம மூளை எவ்வளவு யூஸ் பண்றோம்? 10% தான் யூஸ் பண்றோம். அதை விட கம்மியா கூட சொல்லலாம். இந்த எக்ஸசைஸ் எல்லாம் செய்யும் போது நம்மளுடைய மூளை திறன் அதிகரிக்கும். அது நல்லா ஆக்டிவா இருக்கும், ஸ்மார்ட்டா திங்க் பண்ணும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். கிளாஸ்ல படிக்கிறது உங்களுக்கு ஈஸி ஆயிடும். டீச்சர் சொல்லி கொடுக்கறது டக்குன்னு நம்ம மனசுல பதியும். ஏன்னா மூளை நிறைய வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? இப்போ வந்து இந்த 5 எக்ஸசைஸ் முடிச்சாச்சு. உங்களுக்கு வந்து ஒரு கேம். இப்போ வந்து நான் ஒரு பிக்சரை காமிப்பேன், அதை வந்து நீங்க பார்க்கணும். பார்த்துட்டு 10 செகண்ட் தான் அந்த பிக்சர் இருக்கும். அதுக்குள்ள என்னென்ன இருக்குன்ட்டு நீங்க எழுதிடணும். சரியா? இப்போ வந்து அந்த பிக்சர் காமிப்பேன், எல்லாரும் பாருங்க. ஒரு பென் பேப்பர் பக்கத்துலயே வச்சுக்கோங்க. அந்த பிக்சர் பார்த்த உடனே அதுல என்னென்ன இருக்குன்ட்டு நீங்க எழுதிடணும். ஸ்டார்ட். 1 2 3. பார்த்து எழுதக்கூடாது, பாருங்க, ஜஸ்ட் பாருங்க. அதுக்கப்புறம் நான் எழுத சொல்லும் போது தான் எழுதணும். 5 6 7 8 9 10. ஸ்டாப் பண்ணிடுங்க. இப்ப வந்து நீங்க எழுத ஆரம்பிங்க. கடகடன்னு என்னென்ன பாத்தீங்கன்னு எழுதுங்க. ஒரு 10 வரைக்கும் எழுதினாலே ரொம்ப ஸ்மார்ட்டான கிட்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். 15 எழுதுனா மிக அறிவாளின்னு சொல்லுவேன். யார் எத்தனை எழுதியிருக்கோங்கன்னு நம்பர் மட்டும் போடுங்க. அதுல பார்த்த பொருட்கள்ல என்னென்ன நீங்க பாத்தீங்கன்னு அதுல எழுதுங்க.
மைக் ஓபன் பண்ணி பேசலாமா குழந்தைங்க?
எல்லாருக்கும் அன்மியூட் கொடுத்துடலாம். இப்போ மைக் ஓப்பன்ல தான் இருக்கும். நீங்க வந்து பேசணும்னு நினைச்சீங்கன்னா பேசலாம்.
இன்டராக்ட் பண்ணுங்க எல்லாருக்கிட்டையும் குழந்தைங்க.
எழுதிட்டீங்களா? இப்போ வந்து நீங்க எத்தனை எழுதியிருக்காங்க போதும், இதுக்கு மேல எழுதக்கூடாது. எத்தனை எழுதியிருக்காங்கன்னு இப்போ உங்க நம்பர் மட்டும் போடுங்க, வேற எதுவும் போட வேண்டாம். அதுல டைப் பண்ணி அனுப்பிச்சிருங்க என்ன எத்தனை பொருள் நீங்க எழுதியிருக்கிறீங்கன்னு. அதுல உண்மையா உங்க மனசுக்கு தொட்டு உங்க மூளையில என்னென்ன எழுத்து எத்தனை பிக்சர் பார்த்தீங்க அதுலன்றத எனக்கு அனுப்பிச்சிடுங்க. இப்போ இது வந்து போட்டோகிராபிக் மெமரி இது பேர். இப்போ ஒரு போட்டோவை நீங்க பாத்தீங்கன்னா அதுல இருக்கிறதெல்லாம் நம்ம பிரெயின்ல அப்படியே பதியும்.
நம்ம ஒரு சினிமால வந்திருக்கோம்ல, இந்த சிட்டில ஒரு புக் எடுத்து இப்படி டர்ன்னு திரும்பி எல்லாத்தையும் படிச்சிருவோம். அந்த மாதிரி நீங்க ஸ்பீடா படிக்கணும்னா இந்த ஆக்டிவிட்டி செய்யும் பொழுது உங்களால படிப்புல ஈஸியா படிச்சிட முடியும். ஒரு புக்கை திறந்தீங்கன்னாவே அதுல இருக்க அந்த படத்தை பார்த்தீங்கன்னாவே அதுல உள்ள இருக்கிற பார்ட்ஸ், அதுல இருக்கிற எழுத்து, வார்த்தை எல்லாம் மனசுல அப்படியே பதிஞ்சிரும். எக்ஸாம்ல போய் உட்காரும் போது அந்த படம், அதுக்கு சுத்தூரம் இருக்க வார்த்தைகள் எல்லாத்தையும் எழுதிடுவீங்க. கிளாஸ்ல அவ்வளோ ஈஸியா மார்க் எடுப்பீங்க நீங்க. இந்த லீவ்ல இந்த ஒரு மாச லீவ்ல இதை பிராக்டிஸ் பண்ணிட்டு ஸ்கூலுக்கு போய் உட்கார்ந்து பாருங்க, உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். யாருமே நம்பர்ஸ் போடல, எத்தனை பாத்தீங்கன்னு ஒரு 4-5 பேராவது நம்பர் போடுங்க.
தமிழ்செல்வி பாப்பா 9 எழுதியிருக்காங்க.
Very good.
ஜனார்த் 5 எழுதியிருக்காரு.
விஷ்ணு எத்தனை எழுதியிருக்க? அன்மியூட் பண்ணிட்டு கூட பேசலாம்.
சந்தியா 7 எழுதியிருக்காங்க. நிக்கி 10 எழுதியிருக்காரு. நிக்கில்.
சஞ்சனா எவ்வளவு எழுதிருக்கீங்க?
ரமேஷ் 7 எழுதியிருக்காரு. தமிழ்செல்வி 5. பிரணவ் 10 எழுதியிருக்காரு. Super super.
Very good. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் எழுதி 5 அபோவ் எழுதிருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் கிளாப்.
கீதா தேவி, கீதா அம்மா டாட்டர் 9 எழுதியிருக்காங்க.
Very good, very good. சரி, இப்ப கிளாஸ் இன்ட்ரெஸ்டா இருந்தா எல்லாரும் தம்ஸ் அப் காமிங்க. நான் எடுத்த வகுப்பு உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு தம்ஸ் அப் காமிச்சீங்கன்னா நல்லா இருக்கு, பிடிக்கலன்னா இப்படி கீழே காமிச்சிருங்க.
யாரும் ஒரு ஆள் ரெண்டு ஆள் பேச சொல்லுங்கம்மா.
நீங்க அன்மியூட் கொடுங்க அவங்கள பேசுறது. யார் பேசுறீங்க?
அன்மியூட் கொடுத்தாச்சு எல்லாருக்கும்.
சரி, யாருன்னா ஒருத்தர் பேசுங்க. சரி, தம்ஸ் அப் போட்டுருக்காங்க, அது வரைக்கும் எனக்கு ஹாப்பியா. எனக்கு யாரோ ஒருத்தர் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, அவங்களுக்கு அன்மியூட் பண்ணி கொடுங்கப்பா. சரி, இந்த கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் வந்து உங்க ஃப்ரெண்டு தான். உங்க ஃப்ரெண்டு கிட்ட எப்படி சொல்வீங்க? நீ செஞ்சது சரியில்லடா, நீ செஞ்சது சரியில்லை, இது மாதிரி செய், அது மாதிரி செய்ன்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. அது போல சரி, இரு நாச்சியப்பன் பேசுறாரா? பேசுமா, அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க, மைக்கு டச் பண்ணிட்டு பேசுங்க. பேசுறீங்களா? சரி, என்ன உங்களுக்கு எதுனா மாற்றம் செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு எல்லாரோட கருத்துக்களும் ஏற்றுக்கொள்ளப்படும். இனி வரும் வாரங்கள் அதை மாத்திடுவோம். இப்ப வந்து ஒரு ஜோக்ஸ், ஒரு 4 ஜோக்ஸ் மட்டும் சொல்லிட்டு இந்த கிளாஸை நான் முடிச்சுக்கிறேன், சரிங்களா? ஏன்னா ரொம்ப எக்ஸசைஸ், படிப்பு, கான்சென்ட்ரேஷன் இதெல்லாம் சொல்லிட்டு அவங்க போரிங்கா இருக்கக்கூடாது. கிளாஸ் இன்ட்ரெஸ்டா இருக்கும். இப்ப நான் ஏதாவது ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு யாருன்னா பதில் சொன்னாதான் அடுத்த ஜோக்குக்கு போவேன், சரியா? யார் இப்ப என் கேள்விக்கு ஆன்சர் பண்ண போறீங்க?
குழந்தைங்களுக்கு அன்மியூட் பண்ண முடியலையான்னு தெரியலையே. ஆமா, ஜமுனாராணி அம்மா நீங்க லைன்ல இருக்கீங்க, அன்மியூட் பண்ணி பாருங்க. நான் எல்லாருக்கும் அன்மியூட் கொடுத்துருக்கேன். அன்மியூட் பண்ணி பேசி
ஆஸ்ட் டு அன்மியூட்னு வருதுங்க.
பண்ண முடியுதுண்ணா.
சரிம்மா.
ஓகே ஓகேம்மா. ரைட் ரைட், வாழ்க வளமுடன்.
சரிம்மா. இப்ப வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஜோக் சொல்றேன். அதுக்கு ஏதாவது உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா நீங்க வந்து டக்குன்னு ஆன்சர் சொல்லலாம், யார் வேணா. என்ன ஜோக்குனா, இப்போ பறவைங்களை பத்தில ஜோக் இன்னைக்கு சொல்றேன். காக்கா எதுக்கு கா கான்னு கத்துது? யாருக்கு தெரியும்? சொல்லுங்க, ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்க.
அன்மியூட் பண்ணி பேசுங்க பாப்பா, யாராச்சும்.
காக்கா எதுக்கு கா கா கான்னு கத்துது? இது ஜோக்கு தான். உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஜோக் அடிக்கும் போது எப்படி சொல்லுவீங்க, அந்த மாதிரி சொல்லுங்க.
மேம் காக்கா காக்கான்னு தானே மேம் கத்து.
அதுதான், ஏன்னா அதை தவிர வேற எதுவும் தெரியாது அதுக்கு.
ஆண்டி காக்கான்னு பேர் வச்சதுனால காக்கான்னு கத்துது.
காக்கான்னு மட்டும்தான் கத்தும். வெரி குட், வெரி குட், நல்ல பதில் ரெண்டுமே. அடுத்தது ரெண்டாவது, கிளி ஏன் கீகின்னு கத்துது? சொல்லுங்க, டக்குன்னு சொல்லுங்க ஆன்சர்.
மேம் அதோட ஃப்ரெண்ட்ஸ கூப்பிடுறதுக்காக.
இல்ல, அது ஏன் கத்துதுன்னா அதை கூண்டுக்குள்ள வச்சிருக்காங்க கிளிய. கீ கொடுங்க நான் வெளியில வரணும்னு கீ கேக்குது, அதனால கீ கீன்னு கத்துது. எப்படி இருந்தது ஜோக்கு? அடுத்தது வந்து ஒரு 50 குருவி ஒரு மலை மேல ஒரு மரத்துல உட்கார்ந்துருக்கு. ஒரு 50 குருவி. அங்க ஒரு வேடன் வந்தான். என்ன பண்ணா, ஒரு குருவியை சுட்டுட்டான். மீதி அங்க எத்தனை குருவி இருக்கும்?
எதுவுமே இருக்காது, ஏன்னா எல்லாம் பறந்துரும்.
எதுவுமே இருக்காது.
ரைட், ரெண்டு பேர் கரெக்டா சொல்லிட்டீங்க. கிளியர் பண்ணிடுறேன். ஏன்னா சுட்ட உடனே குருவிங்க எல்லாம் பறந்து போயிடும். ஆனா ஒரு குருவி செத்துச்சு, மீதி எங்க இருக்குன்னா அது மேக்ஸ் போயிடும். மேக்ஸ் படி நம்ம போவேணாம், இது வெறும் ஜோக்கு தான், சரியா? அடுத்தது, கொக்கு ஏன் ஒத்த கால்ல நிக்குது? யாரெல்லாம் கேட்டு சொல்லக்கூடாது, நீங்க தான் நிறைய ஜோக்ஸ் தெரியும், நீங்க தான் சொல்லணும். கொக்கு ஏன்?
ஏன்னா ஒரு காலை தூக்குனா அது கீழே விழுந்துரும்.
கரெக்ட், எல்லாரும் சூப்பரா சொல்றீங்க. ஏன்னா அது இன்னொரு காலையும் எடுத்துட்டா கீழே விழுந்துரும். அதனால அட்லீஸ்ட் ஒரு காலோட நிப்போம், ஒரு கால நிக்குது. இது மாதிரி இது வெறும் ஃபன்காக தான். இந்த மாதிரி உங்களுக்கு ஜோக் சொல்ல தெரியும் இல்ல பாட தெரியும், அதுனா அடுத்த வாரத்துல இருந்து டைம்
இதுல நான் ஒரு ஜோக்கு சொல்றேன்.
சொல்லுங்க ஐயா.
ஒருத்தன் வெயில்ல போயிட்டே இருந்தானா, அவன் தலையில பயங்கரமா வேர்த்துச்சா, வேர்க்கலையா? எல்லாருக்கும் வேர்த்துச்சா, ஒருத்தனுக்கு மட்டும் வேர்க்கலையா அந்த கும்பல்ல. ஏன் வேர்க்கல?
ஏன்னா அவர் தொப்பி போட்டிருப்பாரு.
இல்ல, அது வந்து தலை ஃபேனா. நம்ம தோனியை தலைன்னு தானே சொல்லுவாங்க. தலையில ஃபேன் இருந்தா எப்படி வேர்க்கும்?
ஐயா சூப்பரான ஜோக். எல்லாரும் தலை ஃபேன் தானே, உங்களுக்கு எல்லாருக்குமே தலையில வேர்க்காது அப்பனா, கரெக்டா? ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷம். இந்த இதுவை நான் இதோட நிறைவு செஞ்சு கொள்கிறேன். உங்களுக்கு ஒரு Brain ஆக்டிவிட்டி ஹோம்ஒர்க் மாதிரி வச்சுக்கோங்க. நாளை அடுத்த கிளாஸ் வரும்போது 25ல இருந்து 1 வரைக்கும் ரிவர்ஸ்ல சொன்னீங்கன்னா உங்க Brain இன்னும் ஆக்டிவ் ஆகும். நான் சொல்றேன் பாருங்க. 25, 24, 23, 22, 21, 20, 19, 18, 17, 16, 15, 14, 13, 12, 11, 10, 9, 8, 7, 5, 6, 4 3 2 1 0. இது மாதிரி நீங்க பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்க பிரெயின் இன்னும் அதிகமா வேலை செய்யும். இதை வீட்டுல செஞ்சு பாருங்க. யாராவது இப்போ ஒருத்தர் ட்ரை பண்றீங்களா? 25ல இருந்து 0 வரைக்கும் ரிவர்ஸ்ல சொல்லணும். சொல்லுங்கம்மா தமிழ்ச்செல்வி, சொல்லுங்க.
25, 24, 23, 22, 21, 20, 19, 18, 17, 16, 15, 14, 13, 12, 11, 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1, 0.
Very good. Clap பண்ணலாம் எல்லாரும். Clap clap. நீங்க ஏற்கனவே ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கீங்க. தமிழ் யோகத்துல வந்து இன்னும் ஸ்மார்ட் ஆயிடுவீங்க. வாழ்த்துக்கள். எல்லாரும் வீட்டுல பிராக்டிஸ் பண்ணுங்க. இத்துடன் இந்த நிறையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்து சரஸ்வதி அம்மா பேசுவாங்க. உங்களுக்கு இந்த ப்ரோக்ராமை பத்தி ஏதாவது சொல்லணும்னா ஃபீட்பேக்கு என்னோட மொபைல் நம்பருக்கு அனுப்புங்க. என் பேர் அனிதா. என் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 8056731885. உங்களுடைய எல்லாருடைய ஃபீட்பேக்கும் நான் பாசிட்டிவா எடுத்துக்கின்னு அடுத்த கிளாஸ்ல இதுக்காக மாற்றத்தை கொண்டு வரேன் கண்டிப்பா. ஹாப்பி கிட்ஸ், எல்லாரும் ஹாப்பியா இருக்கணும். அதான் நமக்கு எல்லாரும் கிளாப் பண்ணி எண்ட் பண்ணிடலாம் ப்ரோக்ராம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். அடுத்த சரஸ்வதி அம்மா நீங்க துவங்கலாம்.